வணக்கம். வாழ்க்கையை மாற்றும் தன்னம்பிக்கை வரிகள். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். நல்லதையே நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ உங்களின் மகிமையும் அவ்வாறே. அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அதுக்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். கடவுள் ஒருபோதும் உங்களை தண்டிப்பதில்லை. நீங்கள் செய்த வினைதான் உங்களை தண்டிக்கும். நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளும் சொல்லும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. முழு உலகையும் நேசிப்பது மிக மிக எளிது. ஆனால் தனி மனிதனை நேசிப்பது மிக மிக கடினம். நேர்மையும் உண்மையும் வாழ்க்கைக்கு தேவையான நற்குணங்கள். காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் உனக்கு புரியும். நீங்கள் மற்றவரோடு போராடுவதாக நினைக்கின்றீர்கள். ஆனால் உண்மையான போராட்டம் என்பது உங்கள் மனதோடுதான். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். உங்களிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஏழை அல்ல. நீரோட்டத்துக்கும் பாறைக்கும் இடையிலான மோதலில் நீரோட்டமே வெற்றி பெறுகிறது. அதன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். சிறப்பான வாழ்க்கை சீக்கிரத்தில் கிடைக்காது. பல துன்பங்களை நீ அடையாமல் ஒருபோதும் அது நடக்காது. சில நொடி கோபத்தை கட்டுப்படுத்தினால் பல மணி நேர வருத்தத்தை தவிர்க்கலாம். ஏழை பணக்காரன் என்ற பாரபட்சம் காட்டாமல் கொடுப்பது இயற்கை மட்டுமே. மாளிகையோ குடிசையோ எங்கே வாழ்கிறோம் என்பதல்ல வாழ்க்கை. நாம் யாரோடு சந்தோஷமாக வாழ்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை. அடிபடும் போதுதான் நிதானம் தெரிகிறது. வாகனத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. மலை போல் அறிவு இருந்தாலும் கடலளவு பணம் இருந்தாலும் நேர்மையுடனும் உதவும் குணத்துடனும் இருங்கள். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நொடி போதும். யாரையும் கெஞ்சாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் முயற்சியையும் தன்னம்பிக்கையை மட்டும் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை இனிமையாகும். யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். எனவே நல்லதையே நினை, நல்லதையே செய். பிறர் உங்களை புறக்கணிப்பதைக் கண்டு மனம் தளராதீர்கள். பறவைகளின் புறக்கணிப்பில்தான் அதன் குஞ்சுகள் சிறகுகள் விரித்து பறக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.